இப்பொழுது உலகம் சுற்றும் வாலிபன் போல் எல்லா இடமும் அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்களுக்கும் ராக்கெட் ராஜா அவர்களின் வழியில் நடந்து கொண்டிருக்கும் ஹரி நாடார் அவர்கள் உங்கள் முன் பேசுவார்கள்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நல்லாசியுடன் விளாத்திகுளம் தொகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த நாடார் குலத்தின் அரசியல் ஆலோசனை கூட்டத்தை இங்கே சீரும் சிறப்புமாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் பி ஜே அற்புதராஜ் அவர்களே மற்றும் இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள அண்ணன் வெங்கடேச பண்ணையார் நற்பணி மன்ற இயக்கத்தின் செயலாளர் அண்ணன் ஓடை செல்வம் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள பெரியோர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, அருகில் உள்ள கிராமங்களில் இருந்தெல்லாம் இங்கே நடக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நமது சமுதாய சொந்தங்களே, மறைந்த மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வின் அவர்களை நெஞ்சில் சுமக்கின்ற நாடார் குல சிங்கங்களே, வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களை நெஞ்சில் சுமக்கின்ற நாடார் குல சிங்கங்களே, இவர்களின் தளபதி, லட்சிய தளபதி இளஞ்சூரியன் அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்கள் வழிநடக்கும் நாடார் குல சிங்கங்களே, இவர்களின் தளபதி நமது நாடார் குல ராணுவ தளபதி அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் வழிநடக்கும் நாடார் குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இரவு நேரத்தில் எனது மனமார்ந்த வணக்கங்களையும் நன்றியையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நாடார் சமுதாயத்திற்கு அரசியலில் உரிய ஒரு அங்கீகாரத்தை கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நல்ல நோக்கத்தோடு அண்ணன் எஸ் ஏ சுபாஷ் பண்ணையார் மற்றும் அண்ணன் ராக்கெட் ராஜா ஆகியோர் இணைந்து துவங்கியுள்ள அரசியலில் நமது சமுதாயத்திற்கு மாபெரும் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் தொடங்கிய ஒரே கட்சி தான் நமது பனங்காட்டு படை கட்சி என்பதை ஒவ்வொரு நமது சமுதாய இளைஞர்களும் பெரியவர்களும் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியலிலே நமது நாடார் சமுதாயம் எவ்வாறு பின்தங்கியுள்ளது என்பது இந்த நேரத்தில் இந்த அரசியல் களத்தில் நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. பிற சமுதாயத்தை சார்ந்த சமூகத்தினர் அரசியலில் எவ்வாறு எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் உணர வேண்டிய தருணம் இந்த தருணம். இப்பேற்பட்ட அரசியல் கட்டத்தில், காலகட்டத்தில் நமது சமுதாயத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்டத்தில் சமுதாயத்தில் உள்ள இயக்கத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், நமது சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க அவர்கள் இதுவரை என்ன பணியாற்றினார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் உணர வேண்டிய காலம் வந்துள்ளது. இதுவரை நமது சமுதாயத்திற்கு ஒன்றுமே யாரும் செய்யவில்லையே என்ற எண்ணங்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த பணம் பனங்காட்டுப்படை கட்சி ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்திற்கு பாதுகாப்பை அளிக்கும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் இந்த கட்சியை அண்ணன் துவங்கி இருக்கிறார்கள். இந்த மாபெரும் அரசியல் கட்சியானது வருகிற மார்ச் பத்தாம் தேதி சேலம் மாநகரில் மிக பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்ற இந்த அரசியல் கட்சியின் விழாவினை அனைத்து நமது நாடார் சமுதாய இளைஞர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் பேரணியாக அணிதிரண்டு சேலம் மாநகரை ஸ்தம்பிக்கும் வகையில் அணிதிரண்டு வர வேண்டும் என்பதை அண்ணன் சுபாஷ் பாண்டையார் அவர்கள் வாயிலாகவும் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் வாயிலாகவும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். பனங்காட்டுப்படை கட்சியானது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காகவும் மேன்மைக்காகவும் நமது நாடார் சமுதாய இளைஞர்களின் வேலை வாய்ப்பிற்காகவும் நமது சமுதாய பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் படிக்கின்ற மாணவ மாணவிகளின் வழிகாட்டுதலுக்காகவும் தொடங்கப்பட்ட கட்சியே பனங்காட்டுப்படை கட்சி என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்சி அரசியலில் நமது சமுதாயத்திற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க கண்டிப்பாக பாடுபடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்க இருக்கின்ற மாபெரும் அரசியல் களமான இந்த பாராளுமன்ற தேர்தலில் நமது ஒட்டுமொத்த நாடார்களின் வாக்குகளை யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை கூட இந்த பத்தாம் தேதி நடைபெற இருக்கும் நமது அரசியல் கட்சியான பனங்காட்டுப்படை கட்சியின் அறிமுக விழாவில் நமது தலைவர்கள் அறிவிப்பார்கள். தலைவர்களின் அறிவுறுத்தலின்படி நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அனைத்து தேர்தல்களிலுமே பனங்காட்டுப்படை கட்சியின் பலம் என்ன என்பதை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தெரிவிக்கும் வகையில் நமது இளைஞர் பெருமக்கள் பயணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறேன். நடைபெற இருக்கின்ற அறிமுக விழாவான பனங்காட்டுப்படை கட்சிக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் இப்பொழுது தலைவர்களுக்கும் எனக்கும் இன்னும் நமது கட்சியை சார்ந்த பெருமக்களுக்கும் தொடர்ந்து தொலைபேசியில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து சுமார் இருநூத்தி ஐம்பது வாகனங்களில் வருகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து சுமார் இருநூறு வாகனங்களில் வருகிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து சுமார் இருநூறு வண்டிகளில் வருகிறோம். இன்னும் மதுரை, தேனி, கம்பம், திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, இன்னும் கொங்கு மண்டலமான கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், இன்னும் ஏனைய சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, திருப்பூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருச்சி ஆகிய இன்னும் ஏனைய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் தொடர்ந்து பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நமது சமுதாயத்தினரும் பல்வேறு இயக்கங்களை சார்ந்த அமைப்பினரும் தவறாமல் அந்த நமது பனங்காட்டுப்படை கட்சியின் துவக்க விழா துவக்க விழாவிற்கு பல்வேறு வண்டிகளில் அணிதிரண்டு வருவதாக உறுதியளித்துள்ளார்கள். எனவே நமது சமுதாய இளைஞர் பெருமக்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தும் பெரும் திரளாக பல நூற்று கணக்கான வண்டிகளில் வாகனங்களில் அணிதிரண்டு வர வேண்டும். நமது அரசியலில் நமது நாடார்களின் பலம் என்ன என்பதை நிரூபிக்கக்கூடிய கட்டாயம் நமக்குள்ளது.
பனை தொழிலை சார்ந்துள்ள நமது சமூகத்தினருக்கு பனை தொழில் இல்லாத நேரங்களிலும் அவர்களுக்கு உரிய ஊதியங்களையும் உரிய வேலைவாய்ப்பினையும் தமிழக அரசு வழங்கிட வேண்டும் என்று தமிழக முதல்வரையும் தமிழக துணை முதல்வரையும் அண்ணன் எஸ் ஏ சுபாஷ் பண்ணையார் அவர்களின் தலைமையில் நாங்கள் மனுவும் அளித்துள்ளோம். நமது கோரிக்கைகளை ஏற்று அவர்களும் விரைவில் அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என்று கூறி உறுதியளித்துள்ளார்கள். மேலும் நடக்க இருக்கின்ற நமது பனங்காட்டுப்படை கட்சி அறிமுக விழாவில் அனைத்து மாவட்டங்களிலும் நமது பெருந்தலைவரின் காமராஜர் அவர்களின் சிலைகள் சில பகுதிகளில் மூடப்பட்டுள்ளது. அந்த மூடப்பட்டுள்ள சிலைகளை திறக்க நமது பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் அதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டு கண்டிப்பாக தமிழகத்தில் திறக்கப்படாத திறக்கப்படாத நிலையில் இருக்கப்பட்டுள்ள அனைத்து நமது பெருந்தலைவர் காமராஜர் சில ஐயா அவர்களின் சிலைகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற மார்ச் பத்தாம் தேதி நடைபெற இருக்கின்ற கொங்கு மண்டலமான சேலத்தில் மாலை ஆறு மணிக்கு மேல் நடைபெற இருக்கின்ற பனங்காட்டுப்படை கட்சியின் அறிமுக விழாவிற்கு தமிழகம் எங்கிலிருந்து அனைத்து பெரியவர்களும் இளைஞர்களும் பெண்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை கூறி வாய்ப்பளித்த அனைத்து அனைத்து நமது நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.